என் மூச்சுக்காற்று நிற்கும் வரை நான் தான் தலைவர், நிறுவனர், நிறுவனர், தலைவர், நிறுவனர், தலைவர். இந்த கட்சியினுடைய தலைவர் நான் தான். அதனால் இன்றைக்கு மக்கள், ஒட்டுமொத்த மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களை தொண்டர்களாக நான் சொல்வதில்லை, அவர்கள் என் உயிரினும் மேலான, மூணு தடவை சொல்லுவேன், என் உயிரினும் மேலான, என் உயிரை விட மேலான பாட்டாளி சொந்தங்களே. அந்த சொந்தங்களே என்று சொல்லும்போது எனக்கு ஏற்படுகிற பூரிப்பு, ஆனந்தம் அது சொல்லி மாளாது. ஆனால் இவரை பார்க்கும் பொழுது ஏற்படுகிற அதிர்ச்சி, மனக்குமுறல்கள், எனக்கு பிபி ஏறுது. நான் சேலம் போயிருக்கும்போது அங்கே இதே மாதிரி பிபி ஏறி அதிகமாகி, அப்புறம் அங்கே சரவணன், டாக்டர் சரவணன் அவர் எல்லாம் என்னென்னமோ இப்போ இசிஜி எல்லாத்தையும் எல்லாரையும் ஒரு பத்து பேர் டாக்டர் கூப்பிட்டு வந்துட்டு டெஸ்ட் பண்ணாங்க. எதுக்குன்னா இந்த மாதிரி இந்த இந்த கட்சியை சுயம்புவாக நான் உருவாக்கிய என்னை மயக்க வச்சு பேசக்கூடாது தருமபுரியில், சேலத்தில் அப்படின்னு நானும் வருவேன். நீ வர வேணாம், வர்றதை நான் வேணான்னு சொல்லலை. எழுநூறு பேருக்கு மேலே கூட கூடக்கூடாது. இதெல்லாம் கட்டளைகள். என்னை பார்க்கணுன்னா தொண்டர்கள் அவர் தங்கி இருக்கிற அறையில் தான் போய் என்னை பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கட்டளையிட யார் இவன்? கட்சியின் கட்சியின் நிறுவனரே இப்படி சொல்லுகிற அதிகாரம் நான் கொடுக்கவே இல்லையே. அதனால் சொல்கிறேன், உங்கள் மூலமாக செய்ய சொல்லுகின்ற செய்தி, என் மூச்சுக்காற்று நிற்கும் வரை நான் தான் தலைவர், நிறுவனர், நிறுவனர், தலைவர், நிறுவனர், தலைவர். இந்த கட்சியினுடைய தலைவர் நான் தான்.
ஏன் இந்த இளைஞரணி தலைவர் பதவி இளைஞரணி தலைவர் பதவி வந்து காலியா இருக்கிறது.
நிறைய பதவி காலியாக இருக்கு.
தலைவர் காலியாக இருக்குது. ஒரு பொருத்தமான ஒரு தலைவரை தலைவரை பொருத்தமான தலைவர் போடப்படும். இன்னும் நிறைய தலை பொறுப்புகள் காலியாகிறது, எல்லாம் அதெல்லாம் நிரப்பும்.
ஐயா, பொதுக்குழு கூட்டத்தை ஏற்பாடு பண்ண போறீங்களா ஐயா? இப்போ மாவட்ட செயலெல்லாம் நியமனம் பண்ணிக்கிறீங்க. பாமக பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கூட்ட முடிவு செஞ்சிருங்களா ஐயா?
ஆமாம், அதெல்லாம் செய்வோம், அதெல்லாம் முறையாக செய்வோம், அதெல்லாம் முறையாக செய்வோம். இப்போ இங்கே இங்கே எவ்வளோ கூட்டம் வருது உங்களுக்கு, நீங்களே பார்க்குறீங்களே இல்லையா?
ஆ.
எவ்வளோ கூட்டம் வருது. அதாவது என்ன பார்க்குறேன்னு துடிப்போடு வர்றவங்க. இன்னொன்று இன்னொரு என்னை பார்க்க என்னை பார்க்க பார்ப்பதற்கு யார் வேணும்னாலும் இங்கே வரலாம். ம் யார் வேணும்னாலும் இங்கே வரலாம். பர்மிஷன் இது முன் அனுமதி தேவையில்லை. ம் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐம்பது, அதிகபட்சமாக அது போயிட்டே இருக்கும். நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு இப்படி. இன்னொன்று, நான் நேரடியாக இந்த இந்த ஃபோனில் லேண்ட்லைனில் பேசக்கூடியவன். எந்த ஃபோன் வந்தாலும் இங்கே இருக்கிறவங்க எடுக்க எடுக்க விடுறதில்லை, நானே எடுத்து பேசுவேன். அந்த மாதிரி மக்களோடு மக்களாக அவ்வளவு காலம் நான் இப்போ எனக்கு அறுபத்தி ஆறு எண்பத்தி ஆறு முடிஞ்சு எண்பத்தி ஏழு ஜூலை இருபத்தஞ்சி வரப்போகுது. அதனால் மக்களோடு மக்களாக மக்களை நான், அவர்கள் என்ன சொல்கிறாங்க, தெய்வம் குலதெய்வம் கடவுளாதுன்னு சொன்னாலும் கூட அந்த மக்களை நான் தெய்வமாக நான் நேசிக்கிறேன். அவர்களை நான் பேசும்பொழுது சார் நூறாண்டு வாழ்க, பல்லாண்டு வாழ்க, நோ நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு வாழ்க என்று நான் வாழ்த்து செய்து, ஐயா என்ன வாழ்த்துங்க, இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள்னு சொல்லும்போது அப்படித்தான் நான் சொல்லுகிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.